தென்காசி காசி விஸ்வநாதர் கோயில் முன்பு பெட்ரோலை ஊற்றி தீயை வைத்துவிட்டு கோவிலுக்குள்ளே செல்ல முற்பட்டிருக்கிறார் ஒரு நபர். அப்பொழுது அங்கிருந்த பக்தர்கள் அவரை தடுத்து அவரை பிடித்துக் கொடுத்திருக்கார்கள். அங்கிருந்த கோவில் ஊழியர்களும் அவர்களை பிடித்துக் கொடுத்திருக்கார்கள். அதற்கு பின்னர் வந்து போலீசார் வந்து அவரை கைது செய்து விசாரணை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதில் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கிட்டத்தட்ட வந்து 5 லிட்டர் பெட்ரோல் கேனை எடுத்துட்டு வந்து அவர் ஊற்றி அதை கொளுத்திருக்கிறார். அவர் அதை ஊற்றி கொளுத்துறதுக்கு கொஞ்சம் சில அடிகள், அதாவது ஒரு 10 அடிக்குள்ளாரே வந்து போலீஸ் பீட் இருக்குது. அதுக்கு அடுத்ததாக கோயிலுக்குள்ளார வந்து செல்வதற்கு அந்த checking, metal detector checking point அதுக்கு பக்கத்திலேயே இருக்கிறது. இவ்வளவு இருந்தும் அந்த சமயத்தில் இது போல ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. போலீசார் அவரை கைது செய்து விசாரித்து விட்டு எப்பொழுதும் போல ஹிந்து கோவில்களில் வந்து தாக்குதல் நடத்துறவர்கள் மீது என்ன சொல்லுவார்களோ அதையும் இங்கேயும் சொல்லிட்டாங்க. மனநிலை பாதிக்கப்பட்டவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இதே நேரத்தில் இன்னொரு சம்பவம் திருநெல்வேலியில் என்ன அப்படின்னா, திருநெல்வேலியினுடைய மருத்துவக் கல்லூரியில் ஒரு ஹிந்து பெண் அவர்களுக்கு வந்து அவங்களுடைய அனுமதி இல்லாமல் அவர்களுக்கு வந்து குழந்தை பிறந்தவுடன் ஒரு கருத்தடை சாதனம் வைக்கப்பட்டது அப்படிங்கிறது ஒரு இஷ்யூ ஆச்சு. அந்த பெண்ணே கூட அந்த மருத்துவமனை மீது புகாரும் கொடுத்திருக்கிறார்கள். அதற்காக நீதி கேட்டு போராடிய வழக்கறிஞர் குற்றாலநாதன் அவர்களை கைது செய்திருக்கிறது போலீசார். அதற்கு பின்பு அவர் சொந்த ஜாமீனில் விடுவிக்கவும் செய்திருக்கிறார்கள். அப்பொழுது நீதிமன்றமே கேள்வி கேட்டிருக்கிறது, அப்ப அந்த குற்றம் செய்த மருத்துவர் மீது என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறீர்கள் அப்படிங்கக்கூடிய கேள்வியோடு கேட்டிருக்கிறார்கள்.
முதல்ல உள்ள செய்தி தென்காசி நமக்கு ரொம்ப ஃபெமிலியருங்கிறதுனால இந்த சம்பவம் நடந்தது வந்து 10 10லேருந்து 15 அடிக்கு அந்த பக்கம் தான் அந்த போலீஸ் பீட் இருக்கு.
வெயிட் இருக்கு.
அப்போ இந்த சம்பவம் நடந்த உடனே எந்த போலீஸாரும் உடனடியாக அங்கே வந்து நடவடிக்கை எடுத்ததாக தெரியலை. ஏன்னா அதுக்கப்புறம் அவங்க உள்ளே போய் பக்தர்கள் பிடிச்சு கொண்டு கொடுக்குறாங்க.
தெரியல, பக்தர்
அந்த நேரத்தில் போலீஸ்காரங்க இருந்தாங்களா இல்லை அந்த பிடிச்ச பக்தர்கள் கூட்டத்துக்குள்ளேயும் போலீஸ்காரர்கள் வந்தார்களாங்கிறது நமக்கு தெரியாது. அப்படி வராமல் இருந்தால் அது உண்மைக்குமே வந்து வருந்தத்தக்கது. அப்படி வந்திருந்தாச்சுன்னா it is fine. அது தெரியாமல் நான் அந்த விஷயத்தை நான் சொல்ல விரும்பல. அடுத்தது என்ன அப்படின்னா, இது முதல் முறை இல்லை, இதுக்கு முன்னாடியும் இதே மாதிரியான ஒரு பிரச்சனை இந்த கோவில் முன் வந்தது. அப்பவும் நம்ம ஸ்ரீ டிவியில் அந்த விஷயத்தை பற்றி பேசியிருந்தோம். தொடர்ந்து இந்து கோவில்கள் மீது தாக்குதல் நடத்தியாச்சுன்னா அவனுக்கு மனநிலை சரியில்லாதவன் அப்படிங்கக்கூடிய ஒரு பட்டம் என்பது கொடுப்பது தமிழ்நாட்டில் இப்போ ரொம்ப வாடிக்கையாயிடுச்சு இந்த திமுக அரசாங்கம் வந்ததுக்கப்புறம். ஆரம்பத்தில் காஷ்மீர் இன்சர்ஜென்சி ஆரம்பிக்கக்கூடிய அவங்க யூஸ் பண்ற வேர்டு என்னை பொறுத்தளவு காஷ்மீர்ல ஜிகாதி பயங்கரவாதம் பெரிய அளவில் தலைதூக்குவோம். இந்த ஜிகாதி பயங்கரவாதம்ங்கிறது யூஸ் பண்ண மாட்டாங்க, இன்சர்ஜென்சிம்பாங்க. அதில் ஒரு சந்தோஷம், அது அவனை சொல்லிடப்பட்டாதான் அப்படி. அந்த ஜிகாதி பயங்கரவாதம் வருவதற்கு முன்னாடி இப்படி தான் அங்கே கொஞ்சம் கொஞ்சமாக அங்கங்கே கோயில்கள் அடிக்கும்போது அடிக்கிறவனெல்லாம் முடிச்சு வந்து மனநிலை சரியில்லாதவர் அப்படின்னு போட்டு.
சரியில்லாதவர்கள்
இதே தான் பங்களாதேஷிலும் நடந்தது.
இன்னைக்கு இது இப்போ தமிழ்நாட்டிலையும் வந்திருக்கு. ஸோ அதனால பங்களாதேஷ் எந்த பாதைக்கு போச்சுன்னு நம்ம பார்த்தோம், காஷ்மீர் என்ன பாதைக்கு போச்சுன்னு பார்த்தோம், தமிழகம் எந்த பாதைக்கு போக இருக்கிறது என்பதையும் நாம் பார்க்கிறோம். Courtesy to the government, DMK அரசாங்கம் தான். அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல ஏற்கனவே அது வந்து ஒரு சென்சிட்டிவ் ஸ்பாட்டுங்கிறது தெரியும். ஏன்னா ஹிந்து அமைப்பை சேர்ந்த குமாரபாண்டியன் அவங்க சகோதரர்கள் எல்லாம் வந்து படுகொலை செய்யப்பட்டது இங்க.
குமாரபாண்டியன் இந்த கோவிலுக்காக
அதுவும் இந்த கோயிலின் சொத்துக்களை பாதுகாப்பதற்காகத்தான் அவர்கள் உயிர் கொடுத்தார்கள். அப்போ அந்த இடத்துல இப்படி ஒன்று நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா இதோட ராமிஃபிகேஷன் என்னவா இருக்கும் அப்படிங்கக்கூடியதை கூட இன்னைக்கு வந்து காவல்துறை புரிந்து கொள்ளவில்லையா, இல்லைன்னா தெரிந்தும் ஹிந்து சமுதாயம் அவ்வளவுதான் ஐயா அப்படிங்கக்கூடிய நிலையில் இருக்கிறார்கள். ரெண்டாவது என்னன்னா, இதை விசாரித்து இதை செய்தவர்கள் அமைதி மார்க்கத்தினர் இல்லை என்பதை சொல்வதற்காக உடனே அன்னைக்கு காயம்பரே உடனே போலீஸ் தரப்பிலிருந்து பிடிச்சிட்டோம், ஆள் மனநிலை சரியில்லாதவன். எனக்கு ஒரு விஷயம் புரிய மாட்டேங்குது, இந்த மனநிலை சரியில்லாதவனுக்கு கோவில், சாமி சிலை, கோபுரம் இது மட்டும்தான் வயலன்ஸுக்கு கண்ணுக்கு தெரியும். மசூதி தெரியாது, சர்ச்சு தெரியாது, ராமசாமி நாயக்கன் சிலை தெரியாது, அண்ணாதுரை சிலை தெரியாது, திமுக ஆஃபீஸ் தெரியாது, காங்கிரஸ் கட்சி ஆஃபீஸ் தெரியாது, கம்யூனிஸ்ட் கட்சி ஆஃபீஸ் தெரியாது. ஆனால் கோவில்கள் மட்டும்தான் தெரிகிறது அப்படின்னு சொன்னால் எனக்கு தெரிஞ்சு இந்த மனநல ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர் எல்லாம் என்னெல்லாமோ ஃபோபியா, மேனியான்னு எல்லாம் பல வார்த்தைகள்லாம் சொல்லுவாங்க. இதுக்கு எதாவது டெம்பிளோ மேனியான்னு என்னத்தாவது ஏதாவது ஒரு வார்த்தை கேர்த்து ஏதாவது கண்டுபிடிக்கிறது, இப்படி ஏதாவது ஒரு விசேஷ ஒரு நோய் இருக்கிறதா அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆராய்ச்சி பண்ணணும்.
வியாதி.
இண்டஸ்கிரிப்டுக்காக வேண்டி $1 மில்லியன் கொடுக்குற ஸ்டாலின் இந்த மாதிரி ஏதாவது நோய் இருக்கான்னு கண்டுபிடிக்கிற ஆராய்ச்சிக்கு ஒரு 1 மில்லியன் கொடுத்தா நல்லா இருக்கும். அதுவும் நீங்க சொல்ற மாதிரி உங்களுக்கு ஏதாவது டாக்டர் எழுதி கொடுத்துருவாங்க.
நிச்சயமாக.
ஏன்னா செந்தில் பாலாஜிக்கு ஜெயிலுக்கு போன உடனே அந்த அடப்பு எடுக்கணும்னு ஒரு டாக்டர் சொல்லிவிட்டார் இல்லையா, அந்த மாதிரி உங்களுக்கு இதுக்கு ஏதாவது ஒரு டாக்டர் எடுத்து அந்த இருந்திருந்துன்னா நம்ம அதையும் சொல்லலாம். உலகத்திலேயே இப்படி ஒரு நோய் இருக்கு என்று கண்டுபிடித்தது முதலில் தமிழன்தான் அப்படின்னு சொல்லி அதையும் கூட அசம்பிளியில நம்மளோட பெருமைகளில் ஒன்றாக அதையும் பீத்தி கொள்ளலாம். அது பீத்துறது அதுல நமக்கு ஒரு வசதி வேற இருக்கும். அதனால இந்த மாதிரி ஒரு ஆராய்ச்சிக்கு எங்கேயாவது ஒரு $1 மில்லியன் ஏதாவது அவர் சொல்ல முடியாது, ஒதுக்குனாலும் ஒதுக்கலாம், அதில் ஏதாவது லாபம் இருக்கும்னு நினைச்சால் அதையும் இந்த தமிழ்நாடு அரசு செய்தாலும் செய்யும். ஆனால் இது எதை நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, காவல்துறை தனது கண்ணியத்தை ஒவ்வொரு நாளும் இழந்து கொண்டிருக்கிறது இந்த மாதிரியான நடவடிக்கையின் மூலமாக. நாளைக்கு தமிழ்நாட்டில் வேற ஒரு பிரச்சனை பெரிய அளவில் வந்தாச்சுன்னா அதுக்கு காவல்துறை 100% பொறுப்பெடுக்க வேண்டும். காரணம் என்ன, இந்த மாதிரி நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சில அரசியல் காரணங்களுக்காக நீங்கள் பண்ணக்கூடிய இந்த தவறு இந்த நாட்டின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இருக்கிறது. நீங்க வாங்குற சம்பளம் இந்த நாட்டை பாதுகாப்பதற்கு. நான் திருப்பி திருப்பி சொல்றது இதுதான்.
எப்படி ஆர்மி வந்து இந்த நாட்டோட எல்லைக்கு ஃபர்ஸ்ட் லைன் ஆஃப் டிஃபென்ஸோ, அதேமாரி இந்த நாட்டில் உள்ள உள்ள விஷயங்களுக்கு ஃபர்ஸ்ட் லைன் ஆஃப் டிஃபென்ஸ் என்பது காவல்துறை. நீங்களே தவறு பண்ணியாச்சுன்னா இந்த சமுதாயத்தை யாராலும் காப்பாற்ற முடியாது. உங்கள் பொறுப்பை உணர்ந்து செயல்படுங்கள் அப்படின்னு இதனால் நான் கேட்டுக்கிறேன். அடுத்தது என்ன அப்படின்னா, நம்ம குற்றாலநாதன் அவர்கள் அவர் அன்னைக்கு கைது பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, ஒரு ஹிந்து பெண்ணுக்குள்ள அந்த கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க அந்த அம்மா.
பெண்கள்.
அந்த கம்ப்ளைண்ட்டை வைத்து இவர் போராட்டம் நடத்துகிறார், அதற்காக இவர் கைது செய்யப்பட்டார். ஆனால் இதை செய்த அந்த டாக்டருக்கு மேலே என்ன நடவடிக்கை எடுத்திருக்குன்னு இன்றைக்கு கோர்ட்டு கேட்டிருக்கு. அப்போ இவர் சொந்த ஜாமீன் விடப்பட்டார், விடுதலை செய்யப்பட்டார்.
ஆமா.
என்ன பண்ணியிருக்கணும் உங்க நியாயத்துக்கு? முதல்ல அந்த வழக்கை ரத்து பண்ணது மட்டும் இல்லாமல் வழக்கை போட்ட போலீஸ்காரங்கள்ட்ட எந்த அடிப்படையில் இந்த வழக்கை போட்டேன்னு கேள்வி கேட்டிருக்கு. கோர்ட்டு தலையிடணும். என்னப்பா பாருங்க, இதுல வந்து எந்த தப்புமே இல்லாமல் இப்போ இவர் மேல இப்போ ஒரு கேஸ், தப்பு பண்ணவன் ஒத்தன், அவன் செய்தது தப்புன்னு சொன்னது, அதான் அண்ணன் அடிச்சது தப்பு இல்லை, அண்ணி பார்த்தது தான் தப்புங்கிறது தான் இங்க உள்ள சிஸ்டமே. இப்ப பண்ண அயோக்கியத்தனத்தை இந்த ஆள் வெளில சொன்னதுக்காண்டி இப்போ இவரை பிடிச்ச தூக்கி உள்ள தூக்கி வச்சிருக்கே. ஆனா இதுவரை அவங்க மேல என்ன நடவடிக்கையும் இல்லை. அப்ப என்ன அர்த்தம்? நான் என்ன தப்பு வேணாலும் பண்ணுவேன், அது எவனா வெளியில சொன்னான்னா அவனுக்கு தண்டனை. அப்ப இதுக்கு பேர் என்ன? Whether the country is run by rule or it is country is run by law. எதனால இந்த கண்ட்ரி, இப்ப இந்த நாடை எது வழி நடத்துது? சட்டமும் கிடையாது, ஒழுங்கும் கிடையாது, எதுவும் கிடையாது. நான் என்ன வைக்கிறேனோ அதான் சட்டம். அதான் சொல்றேன்ல, அந்த 7.5 அடிக்கு பனைக்கு பாதி வளர்ந்த ஒரு அப்பாவுன்னு ஒரு ஆள், ஸ்பீக்கராக ஒரு ஆள் உட்காந்துருக்க, நாங்கள் சொல்லுவதை தவிர சட்டசபை நடவடிக்கை எதையும் எந்த பத்திரிகையும் பண்ணக்கூடாது. உங்க அப்பா விட்டு சொத்தா? இந்த நாட்டின் சட்டத்துக்கு உட்பட்டு தான் நீங்க இன்னைக்கு ஸ்பீக்கரா உட்காந்துருக்கே. இன்னைக்கு அதை வச்சுதான் உங்க ஸ்டாலின் இன்னைக்கு சிஎம் இருந்துகிட்டு இருக்காரு. இந்த சட்டத்தை பாதுகாப்பதற்காகத்தான் உங்களை கொண்டு வச்சிருக்கு. நீங்க சட்டம் எழுதி நீங்க சொல்றதுதான் சட்டங்கிறதுக்காக ஒன்றும் உங்களை எவனும் பதவியில வைக்கல. முதல் துரோகிகளை நீங்களா தானே இருக்கீங்க. சரி, இப்ப இந்த காவல்துறையிட்ட கேட்குறேன், சட்ட நியாயமெல்லாம் பேசுறீங்களே, இப்போ நீங்க பண்ணதுக்கு இப்படி ஒரு தப்புன்னு சொல்லியிருக்க, கொஞ்சமாவது மனசாட்சி இருந்ததுன்னா நம்ம இந்த இதுக்கு தானே சம்பளம் வாங்குறோம், அப்படி நம்ம பண்றது தப்பு என்னைக்காவது உங்களுக்கு உறுத்துதான். அதுக்கப்புறம் நம்ம இன்னொரு விஷயத்தையும் இந்த வழக்கில் நம்ம கவனிக்கணும். தொடர்ந்து குற்றாலநாதன் அவர்கள் அந்த பகுதியில் நடக்கக்கூடிய இந்த மாதிரியான அயோக்கியத்தனங்களை அவ்வளோத்தையும் வெளிக்கொண்டு வருகிறார். இன்னும் சொல்ல போனா வீரத்துறவி சொல்வது போல் ஒவ்வொரு ஹிந்துவும் தன் சமயத்தை பாதுகாக்கும் போராளியாக மாற வேண்டும். ஹிந்துக்களுக்காக வாதாட, போராட, பரிந்து பேச, இந்த மூணு விஷயத்துக்காக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு அமைப்பு ஹிந்து முன்னணி. இந்த மூணு விஷயத்தையும் தொடர்ந்து திருநெல்வேலி பகுதியில் செய்து வருவர் கூட திரு குற்றாலநாதன் அவர்கள்.
அப்போ அவரை நீங்கள் கைது பண்ணோம்னா நீங்கள் உங்கள் நோக்கம் என்ன? ஹிந்துக்களுக்குள்ள அந்த ஒரு குரலை ஒழிக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திற்காக வேற சம்பந்தமே இல்லாத ஒரு கேஸில், அதுவும் தவறான ஒரு இதற்காக கைது செய்திருக்கிறீர்கள். எதை நான் பார்க்குறேன்னா, இன்னைக்கு தென்காசியில் அப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு. நீ குத்தாலநாதன் இருந்திருந்தாச்சுன்னா இன்னைக்கு அது ஒரு பெரிய issue. You took him out of the equation. இன்னைக்கு அவர் மேலே அந்த கேஸை போட்டு அதை இழுத்தடிச்சிட்டியே. அப்போ இந்த அரசு பழிவாங்கும் நோக்கில் செயல்படாமல் எந்த நோக்கில் செயல்படுகிறது? இப்போ என்னன்னா, எதிர்கட்சிகள்லாம் சொல்லியிருக்காங்களாம், கார்த்தி சிதம்பரம் சொல்லியிருக்கார், போராடக்கூடிய உரிமையை இந்த அரசாங்கம் மறுக்கிறது, யாரும் வாயவே அரசுக்கு எதிராக திறக்கக்கூடாதா கம்யூனிஸ்ட்டு. இதே கருத்தை இப்போ திருமாவளவனும் சொல்லியிருக்கிறார். இன்னைக்கு வந்து குற்றாலநாதன் விஷயத்தை நடந்திருக்குல்ல, இந்த அறிக்கை விட்ட யாராவது ஒரு ஆள் வந்து இந்த மாதிரி நடந்த ஒரு அயோக்கியத்தனத்தை எதிர்த்து கண்டித்தார்களா?
இல்ல.
யாராவது ஒரு ஆள் சொன்னாங்களே இன்னைக்கு அதானே நடந்திருக்கு, போராடியதற்காக இன்று அவர் கைது செய்யப்பட்டார், ஏன் நீங்க கண்டிக்கல?
ஆமா,
அப்ப நமக்கு என்ன சந்தேகம் வருதுன்னா, இந்த அறிக்கை விட்டதே என்னன்னா, அடுத்த 2026க்கு கூட சீட்டும் கூட பணமும் வேணுங்கிறதுக்காக வேண்டி விட்ட அறிக்கைன்னு தானே தோணுது.
நிச்சயமாக.
ஏன்னா இப்ப திமுக ஒரு சருகல் பாதையில் இருக்கு. எப்படி we can extract the pound of flesh? இதை தவிர இந்த அறிக்கைகளுக்கு என்ன நோக்கம்?
ஒன்றும் கிடையாது.
அதனால இந்த செய்தி முதல்ல வந்து இன்னைக்கு வந்து நடந்திருக்கிறது வந்து அந்த கோவில் வாசல்ல ஒன்று, அது உண்மைக்குமே அது பயன்படுத்தப்பட்டது பெட்ரோல் மட்டும்தானா, பெட்ரோலில் வேறு ஏதாவது திரவம் கலந்திருக்கிறதா என்ற சோதனை செய்யப்பட வேண்டும். ஏன்னா இதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் பல இடங்கள் நடந்ததில் வேறு சில கெமிக்கல்ஸும் இருந்தது, அது செய்யப்பட வேண்டும். ரெண்டாவது, மென்டல் அப்படின்னு சொல்லி கேஸ் கண்டுக்காமல் விடக்கூடாது, பின்னணி எல்லாம் ஆராயப்பட வேண்டும். ரெண்டு. மூன்றாவது, தொடர்ந்து இந்த மாதிரியான தாக்குதல்கள் ஹிந்து இதுகளுக்கு மேலே வருது அப்படின்னு சொன்னால் திட்டமிட்ட ஹிந்து இன அழிப்பு என்பது தமிழகத்தில் நடந்து வருகிறது. அதனால தான் இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சன்னியாசிகள் எல்லாம் சேர்ந்து வர்ற கும்பமேளால மைனாரிட்டி கமிஷன் மாதிரி சனாதன தர்மத்துக்கு உட்பட்டவர்களை பாதுகாக்கும் ஒரு கமிஷனும் தேவை என்ற ஒரு கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். அந்த கோரிக்கை ஏன் நியாயமானது என்பதற்கு இதெல்லாம் ஒரு உதாரணம். இப்போ ஹிந்து கோயில் என்ற ஒரு காரணத்திற்காக வந்து அது தாக்கப்படும். ஹிந்து கோயிலை தாக்கக்கூடியவனுக்கு மேலெல்லாம் மட்டுமே மென்டல் கேஸ் போடுறது. அப்போ இது வந்து ஒரு திட்டமிட்ட இன அழிப்பு இல்லாமல் என்ன? அப்போ ஹிந்துக்களுக்காக குரல் கொடுக்கிறார் இருக்கக்கூடிய ஒரே காரணத்துக்காக அவர்கள் கைது செய்யப்படுவது, இந்த மாதிரி நடவடிக்கை எடுப்பதின் நோக்கம் என்ன? அதனால கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளாக நம்ம சொல்லி வரோம், ஏன் ஒரு இண்டிக் ரிலிஜியனுக்குன்னு ஒரு கமிஷன் இருக்கக்கூடாது என்பது 20 ஆண்டுகளாக நாம் சொல்லி வருகிறோம். இந்த ஆண்டு தான் சன்னியாசிகள்லாம் இந்த விஷயத்தை முன்வைக்க போவதாக நான் பத்திரிகையில செய்தியை பார்த்தேன். நம் குரல்களும் கேட்க வேண்டியவர்கள் காதுகளில் விழுகின்றன அப்படின்னு நினைக்கும் போது ஒரு சந்தோஷமாக இருக்கிறது. அது ஒரு வரவேற்கப்பட வேண்டிய விஷயம். இந்த ரெண்டு செய்தியிலையும் நம்ம ஒன்று புரிஞ்சுக்க வேண்டியது, ஹிந்து இன அழிப்பை தமிழகத்தில் திமுக அரசு தொடங்கி உள்ளது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.